நான் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். நான் பெரியாரை பத்தி பேசுறேன். எங்க ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். பக்கம் இருபத்தொன்னுக்கு நான் பிறக்கல. முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு, பெரியாரை கேளுங்கள். இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும், அது ஆபாசமா போயிரும். ஏற்கனவே சொன்னேன், நான் அருவருப்பா ஆபாசமா பேச மாட்டேன். தந்தை பெரியாரை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே பெரியாரை எல்லாம் கடந்து எனக்கு நிகழ்காலத்துல பெரியாருக்கும் நிகழ்கால தமிழகத்திற்கும் தொடர்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்னை பொறுத்தவரை இல்லை, தாண்டியாச்சு. இன்னைக்கு இவங்க எப்போ ஒரு கட்டமைத்த ஒரு பிம்பத்தை வச்சு அரசியல் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றார். ஒரு பலூனை எவ்வளவு ஊதுனா கூட ஒரு காலத்துல அது உடையத்தான் போகுது. என் கையில முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொங்கல் மலர்ல முரசொலி பெரியாரை பத்தி பப்ளிஷ் பண்ண கார்ட்டூன் இருக்கு, பெரியாரை கேளுங்கள். இந்த கார்ட்டூன் நான் படிச்சா ரொம்ப அருவருப்பா போயிரும், அது ஆபாசமா போயிரும். ஏற்கனவே சொன்னேன், நான் அருவருப்பா ஆபாசமா பேச மாட்டேன். இதுல periyar அவர்கள் சொன்னதை முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு பொங்கல் மலர்ல போட்டிருக்கிறாங்க. சில ஜாதிகளை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்கன்னு பாருங்க, சில மக்களை பத்தி எப்படி பேசி இருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் தாண்டியாச்சு. எத்தனை நாளைக்கு தான் ஒரு விஷயத்தை நீங்க பூட்டி பூட்டி பாதுகாத்தாலும் உண்மை வெளியே வரத்தான் போகுது. அதனால் periyar அவர்கள் சொன்ன கருத்து எல்லா மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் தாண்டி பாரதிய ஜனதா கட்சி வந்துருச்சு. இன்னைக்கு அவர் அது பேசினார் அப்படின்னு சொல்றனால ஒரு லாபமோ நட்டமோ இல்லை. சீமான் அவர்கள் அவருடைய கருத்தை அவர் எடுத்திருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய பாதை, அதற்காக அந்த கருத்தை வைக்கிறார். நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த கருத்து சரிதான், உண்மைதான், பேசியிருக்கிறாங்க. ஆனா நான் அதை பேச விரும்பவில்லை. ஏன்னா இதை கடந்து நாங்கள் போய்விட்டோம். நாங்க periyar எப்படி பார்க்கிறோம்னா, என்மண் என் மக்கள் யாத்திரையில ஸ்ரீரங்கத்துல சொன்னோம், பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சிக்கு வரும் பொழுது இந்து அறநிலைத்துறை இருக்காது, கோயிலுக்கு வெளியே அந்த ஆபாசமா என்ன பொறிச்சு வச்சிருக்கிறாங்களோ அது எல்லாம் அகற்றப்படும், அது பொது இடத்துல கொண்டே வச்சிடும். உங்களுக்கு பிடிச்சதுன்னா தீக்காக்காரங்க நீங்க போய் மாலை போட்டு அதுக்கு மரியாதை பண்ணுங்க, பொதுமக்கள் பிடிக்கலாம் யாரும் போக மாட்டாங்க. இப்படித்தான் நாங்க பெரியாரை பார்க்கிறது. ஆனால் எங்களை பொறுத்தவரை பெரியார பாரதிய ஜனதா கட்சி எப்படி பார்க்குதோ எங்களுடைய சிந்தனை மாறல, அப்படியே தான் இருக்கும். தொல்காப்பியன் பொய்யன், சிலப்பதிகாரத்தை பொறுத்தவரை அவரே சொல்லியிருக்கிறார். இந்த கருத்துல உங்களுக்கு தெரியாது, நான் சொன்னா அது தவறா போயிடும். விபச்சாரத்தில் ஆரம்பித்து பத்தினியால் வளர்க்கப்பட்டு மூட நம்பிக்கையால் முடிந்திருக்குங்கிறாங்க. திருவள்ளுவர் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு ஆரிய கைக்கூலி, அதாவது ஒரு ஆரிய கைக்கூலியாக பகுத்தறிவை விட்டுவிட்டு தமிழுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சா ஒரு நாள் பேசலாங்கண்ணா. அதனால் அதற்குள்ள நான் போக விரும்பல, அது தேவையும் இல்லை என்று நினைக்கின்றேன். அதை தாண்டி இன்னைக்கு தமிழகத்திற்கு எத்தனையோ நல்ல விஷயம் வேணும். அதை பற்றி ஆரோக்கியமான விவாதத்தை தமிழ் சமுதாயம் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. நான் என் பிறப்புல ஒரு அப்பா அம்மாவுக்கு தான் நான் பிறந்தேன். நான் பெரியாரை பத்தி பேசுறேன். எங்க ஒரே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன்.
விவசாயம் பண்ற அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஒரு நடுத்தர குடும்பத்துல தான் பிறந்தேன், மாற்று கருத்து எது இல்லை. ஏன்னா என் பிறப்பை பத்தி சந்தேகப்படுறான்னு நான் சொல்லணுமில்ல. கிராமத்துல தான் பிறந்தேன், அதுலயும் சந்தேகம் இல்லை. இதுவரை ஊழல் எங்கேயும் பண்ணதில்லை, அதுலயும் சந்தேகம் இல்லை. வீட்டுக்கு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து கடப்பாறை எடுத்துட்டு வந்து ரைடு பண்ணல, அதுலயும் சந்தேகம் இல்லை. இங்க ரைடு அடிக்கும் போது பையன் போய் துபாயில் உட்கார்ந்து இருக்கிற அளவுக்கு ஒரு பையனை நான் பெக்கல, அதுலயும் எனக்கு சந்தேகம் இல்லை. அதெல்லாம் தாண்டி பக்கம் இருபத்தொன்னுக்கு நான் பிறக்கல. அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பெரியாரை பத்தி பேசுறவங்களுடைய பிறப்பை சந்தேகிக்கிறாங்கன்னா நான் சொல்லியிருக்கக்கூடிய காணொலியை போட்டு பார்த்துக்கிட்டோம். எங்கள் பிறப்பு நல்ல பிறப்பு தான். ஆனா periyar அவர்கள் சில மனிதர்களை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. அது ஏன்னா உங்க முரசொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு நீங்க பப்ளிஷ் பண்ணீங்க, ஏற்கனவே காட்ட. அதனால அண்ணன் துரைமுருகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு முரசொலியை வாங்கி ஒருக்கா பார்க்கணும்.